தமிழ் சினிமாவோட தலைமுறைக்கும் பேசும் பேச போகும் இசை அரசனா பார்க்கப்படுபவர் தான் இசைஞானி ilaiyaraaja. இவர் அன்னக்கிளி அப்படிங்கிற படத்து மூலமாக தான் தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம் இந்த மாதிரி மொழிகளில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு. சிறந்த இசையமைப்பாளருக்கான தேசிய விருதை நான்கு முறை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழோட நாட்டுப்புற இசையினை அதன் தரம் குறையாமல் வழங்குவதில் இவர் ஞானி அப்படின்னே சொல்லலாம். இனிமையான பாடலுக்கு கோடிக்கணக்கான ரசிகர்களை தன்வசப்படுத்தியிருக்கும் இளையராஜாவிற்கு கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, பவதாரிணி அப்படின்னு மூணு பிள்ளைகள் இருக்காங்க. இதுல பவதாரிணி பாடகியாகவும் இசையமைப்பாளராகவும் இருந்து வந்தார். இதனிடையே இவர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. பவதாரணியோட இறப்பு ஒட்டுமொத்த திரையுலகத்தை சேர்ந்தவங்களுக்கும் சரி, தமிழ் மக்களுக்கும் சரி ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்துச்சு. பாடகி பவதாரிணி கடந்த சில ஆண்டுகளா புற்றுநோயால ரொம்பவே அவதிப்பட்டு வந்திருக்காங்க. உயர்தர சிகிச்சையும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில பவதாரிணி ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கைக்கு போயிருந்தாங்க. அங்க சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிட்டாங்க. இவங்களோட மறைவு ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த நிலையில தற்போது பயில்வான் ரங்கநாதன் பிரபல இசையமைப்பாளர் ilaiyaraaja குறித்து பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இளையராஜாவை விட கங்கை அமரனுக்கு தான் அதிகம் ஞானம் இருக்கு. கங்கை அமரன் இசையமைத்த பல பாடல்களுக்கு ilaiyaraaja தனது பெயரை போட்டுக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காரு. ilaiyaraaja எல்லார்கிட்டையுமே தகராறு செய்யக்கூடிய ஒரு ஆள் தான். அவர் மணிரத்னம் மற்றும் கே பாலச்சந்தர் இருவருடன் தகராறு செஞ்சதால தான் ஏ ஆர் ரஹ்மானை அறிமுகப்படுத்தினாங்க. இளையராஜாவுக்கு எப்போதுமே பாதுகாப்பு அரணா கங்கை அமரன் இருந்தாரு. இருந்தாலும் கூட ஒரு முறை கங்கை அமரனை பார்த்து வெளியே போடா நாயே அப்படின்னு ilaiyaraaja சொல்லிட்டாராம். அண்ணனுக்கு இவ்வளோ செய்தும் நம்ம மறந்துட்டாரே அப்படிங்கிற வருத்தம் கங்கை அமரன் கிட்ட இப்போ வரைக்குமே இருந்துட்டு தான் இருக்கு. இதனால தான் பவதாரணியோட இறப்புக்கு கூட கங்கை அமரன் வரல, வர முடியல. இனிமே நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அன்னை முகத்துல முழிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கங்கை அமரன் முடிவுக்கு வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி பயில்வான் ரங்கநாதன் தெரிவிச்சிருக்காரு. இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.